Hi friends, welcome to Deepavin Maadiveedu. என்னோட இந்த குட்டி விளாக்கை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எல்லாருமே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் ஊரில் வார சந்தைங்கிறனால காய் வாங்க நானும் என்னோட சிஸ்டருமே கிளம்பிட்டோம். எப்போதுமே காலையில் 9:30க்கெல்லாம் வீட்டை விட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இன்றைக்கி வந்து 10:30க்கு தாங்க கிளம்புனோம். வெயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. காய் வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா வெயில் வந்து கடுமையாக தான் இருந்தது. என்னால் அந்த பையை வந்து தூக்க முடியல. பைய ஃபுல்லாக ஹெவியாக லோட் ஆயிருச்சு. இந்த கையிலையும் அந்த கையிலையும் மாற்றி மாற்றி அந்த பையை தூக்கிட்டு வந்து ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. வீட்டுக்கு வந்துமே பார்த்தீங்கன்னா மாடியில் வீடு இருக்கனால மாடியில் ஏறுறது அப்படியே ஒவ்வொரு படியாக தூக்கி தூக்கி வச்சு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. அப்புறம் போன வாரம் ஹேரி கவர் வந்து கிடைக்காதனால அந்த காய்கறியெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த முறை என்னோடய சிஸ்டர் வந்து ஹேரி பையெல்லாம் வச்சுருந்தாங்க, ஒரு பேக்கிங் வந்து வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு பாக்கெட் வாங்கிட்டு, நம்ம காய் வாங்குறது பெருசு கிடையாது, அதை வந்து சேஃப்டியாக நம்ம கவரில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாதான் நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு அந்த காய் வந்து கெட்டு போகாமல் நம்மளுக்கு வந்து நல்லா சேஃப்டியாக இருக்கும். அதனால் எல்லா காயையுமே பையிலேருந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு ஹேரி பையாக எடுத்து எல்லா காயையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். எப்போதுமே நம்ம ஹேரி கவர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒயிட் கலர் தான் நம்ம யூஸ் பண்ணணும், வேறு வேறு கலர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் ஒயிட் கலரே நான் வந்து வாங்கிக்கிறேன். அந்த ஒரு டைம் வாங்கினா அதுவே ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறமா தீர தீர நான் வந்து வாங்கிக்கிருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 500 ரூபா கொண்டுட்டு போயிட்டு ஒரு 50 ரூபா தான் மிச்சம் இருந்துச்சு. 450 ரூபாய்க்கு காய் வாங்கிட்டேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ஊரில் காய் வாங்கும் போது எனக்கு மனசுக்கு அவ்வளவு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா காயோட ரேட்டெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்தது. என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு வில்லேஜ் ஏரியா தான். நாங்கள் காய் வாங்கினோம் அப்படின்னா திண்டுக்கல்லில் போய் தான் காய் வந்து வாங்குவோம். 15 நாளைக்கு ஒரு முறை தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிருவோம். திண்டுக்கல்ல அந்த காந்தி மார்க்கெட்டில் போய் வாங்குவோம். அங்கே காய் ரேட்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீப்பாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வெண்டிக்காயை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிலோவே 10 ரூபா அல்லது 20 ரூபா தான் வரும். எப்போ போய் வாங்கினாலும் சரி 10 ரூபாய் 20 ரூபா தான். அதுக்கு மேலே வெண்டிக்காய் ரேட்டு வந்து போகாது. முள்ளங்கி எடுத்துக்கிட்டாலுமே எப்போ போனாலும் 10 ரூபா தான். கேரட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவே 20 ரூபா அல்லது 30 ரூபா தான் வரும். இந்த மாதிரி வாங்கி வாங்கியே நான் பழகுனனால இங்கே சிங்கம்நகரில் வந்துட்டு எல்லாமே கால் கிலோ காய்வே 20 20. அப்போ கால் கிலோ 20 அப்படின்னா ஒரு கிலோ 80 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. எனக்கு எல்லாமே மனசுக்கு கஷ்டமாகவே இருந்தது. சிங்கம்நகர்லாம் ஃபஸ்ட் டைம் சந்தைக்கு போகும் பொழுது வெறும் 200 ரூபா 300 ரூபாயை வச்சுட்டு தான் நான் காய் வாங்க போனேன். பார்த்தா பைய பார்த்தா விசுக்குன்னு இருந்துச்சு. எனக்கு மனசே இல்லை, இத்தினூண்டு காயாக 20 20ன்னு சொல்லி அவ்வளவு மனசு வந்து கஷ்டமாயிருச்சு. இப்போ திண்டுக்கல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் ஒரு கிலோவே 20 ரூபா தான். தக்காளியெல்லாம் எப்போ போனாலுமே 10 ரூபா தான். வெங்காயம்லாம் எல்லாமே சீப்பாக இருக்கும். இஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே 20 ரூபா தான் வரும். பச்சை மிளகாயெல்லாம் எப்போ போனாலும் சரி ஒரு கிலோவே 20 ரூபா தான். அந்த மாதிரி வாங்கிட்டு இங்கே வரவுமே எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஊரில் தானே நம்ம இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மாதம்தான் வார வாரம் வாங்கும் போது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வாங்கி வாங்கி எனக்கு பழகிருச்சு. ஆனால் இடையில திண்டுக்கல் போனேன் அப்படின்னா அங்கேயும் காய் வாங்கிக்கிருவேன். எங்கள் ஊர் வில்லேஜ் ஏரியாங்கிறனால அங்கே இருக்கும் பொழுது அங்கே காய் வாங்கிக்கிருவேன். சில நாட்டு காயெல்லாம் வண்டியிலே கொண்டுட்டு வந்துடுவாங்க. வில்லேஜ் சைடெல்லாம் இருந்தோம் அப்படின்னா தோட்டத்து காயெல்லாம் கொண்டுட்டு வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீரை வகையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கட்டை வெறும் 20 ரூபாய்க்கு தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே இத்தினூண்டு கீரையே பார்த்திங்கன்னா 20 ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அங்கேக்கும் இங்கேக்கும் கொஞ்சம் வித்தியாசம் வந்து நிறையாவே இருக்குது. இந்த வாரம் சந்தையில் நான் என்னென்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் 1.5 கிலோ வாங்கிட்டேன், 50 ரூபாய்ன்னு சொன்னாங்க. சின்ன வெங்காயம் 1 கிலோ 40 ரூபாய்ன்னு சொன்னாங்க. வெங்காயம் மட்டும் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வாங்கிட்டேன். தக்காளி பார்த்தீங்கன்னா 2 கிலோ 30 ரூபாய்ன்னு சொன்னாங்க. தக்காளி நம்மளுக்கு மெயினே பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கலாட்டினாலுமே கூட அந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது 3 மட்டும் கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கிடணும். சில சமயம் காய்கறி இல்லை அப்படின்னா இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் யூஸ் பண்ணி நம்ம என்ன வேணாலும் சமைக்கலாம். நான் எப்போதுமே காய் வாங்க போகும்போது என் பொண்ணே அடிக்கடி சொல்வாங்க, மற்றது நம்ம வாங்கலாட்டினாலும் மெயினாக வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கண்டிப்பாக வாங்கிடணுமா, அது இருந்தாலே நம்ம என்ன வேணாலும் அவசரத்துக்கு சமைச்சுக்கலாம் அப்படின்னு அடிக்கடி என் பொண்ணு சொல்லுவாங்க. என் பொண்ணு வந்து 10th standard தான் படிக்கிறாங்க. அதனால சில சமயம் இந்த காய்கறி வாங்குகிற டைம் வார சந்தை கிழமை அன்னைக்கு நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போயிட்டோம் அப்படின்னா காய் வாங்க முடியாதுல்ல. அதுக்காக அந்த டிப்ஸ் வந்து சொல்லுவாங்க. சந்தைக்கு போனாலும் சரி போகலாட்டினாலும் சரி கண்டிப்பாக அந்த வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இது 3 மெயினாக வாங்கிட்டு வந்துருமா அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. அந்த டிப்ஸை நான் இன்ன வரைக்கும் நான் கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வந்து இந்த டைம் வாங்கிட்டேன். இப்போ ஒரு மாதமாகவே வாழைக்காய் வாங்கவே இல்லை. போகிறது வாழைக்காய் வாங்காமலே வந்துடுறது. இந்த டைம் வாழைக்காய் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் வந்து வாங்கியிருக்கேன். காலிஃப்ளவர் வாங்கியிருக்கேன். முள்ளங்கி பெரும்பாலும் அதிகமாக நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்த டைம் முள்ளங்கி நான் வாங்கிட்டேன். சில சமயம் சேர்த்துப்போம், சில சமயம் சேர்க்க மாட்டோம். மூடை பொறுத்து இருக்குது. முள்ளங்கி எப்போதுமே சாம்பாருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. இந்த மாதிரி தனித்தனியாக கவரில் கட்டி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் போய் நான் போய் எடுத்து வச்சுருவேன். எல்லா காயையுமே ஒன்றா நம்ம கட்டி வச்சோம் அப்படின்னா அவசரத்துக்கு நம்ம எடுத்து சமைக்கும் பொழுது சில காயை வந்து எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த காயை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலை டைம் நம்ம வேலைக்கு போகணும், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஒரே கவர்லேயே 2 காயை போட்டோம்னா அவசரத்துக்கு நம்மளால் எடுக்க முடியாது இல்லையா? அதனால தனித்தனி கவரில் தனித்தனி காயை போட்டு நான் கட்டி வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் காலையில் சந்தைக்கு போகும்போதே என் பையன் சொல்லிட்டான், சக்கரவள்ளி கிழங்கு நிறையா வாங்கிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டான். அதனால அரை கிலோ 30 ரூபாயின்னு சொன்னாங்க. நான் வந்து 1 கிலோ 60 ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த சக்கரவள்ளி கிழங்கு எங்கள் ஊர் சைடு கிலோவே 20 அல்லது 30 ரூபாயின்னு தான் கொடுப்பாங்க. சரின்னு சொல்லி நான் வந்து 1 கிலோவே வாங்கிட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து என் பையன் 5 மணிக்கு வந்துடுவான். சக்கரவள்ளி கிழங்கு என் பொண்ணுக்கு பிடிக்காது, எனக்கும் என் பையனுக்கும் மட்டும்தான் பிடிக்கும். அதனால் நான் 1 கிலோ வாங்கிட்டு வந்துட்டேன். தேவையான அளவு போட்டுட்டு மீதியை வந்து நம்ம சமையலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு பொரியெல்லாம் செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அந்த காய்கறியெல்லாம் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு தோணுச்சு. எனக்கு வந்து இன்றைக்கி பைய வந்து ஹெவி வெயிட்டாக இருந்தனாலேயே எனக்கு கை காலெல்லாம் ஒரு மாதிரி சோர்வாக வந்துருச்சு. சரி நம்ம கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நான் வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக மட்டும் கிடையாது, நான் வீட்டில் இருந்த மணிக்கே கொஞ்சம் டெய்லரிங்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு டெய்லரிங்க்கும் நான் வந்து தைக்கிறதுக்கு வந்துடுவேன். இந்த வார வாரம் வியாழக்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னா போன உடனே வீட்டுக்கு வந்த உடனே நான் தைக்க மாட்டேன். கொஞ்சம் நேரம் எனக்கு சோர்வாக இருக்கும், அசதியாக இருக்கும். அதனால் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மதியானத்துக்கு மேலே ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே தான் நான் தைக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் என் வார வாரம் சந்தைக்கு போயிட்டு வந்தாலே இதே மெத்தடை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஏன்னா எல்லா வேலையுமே நான் ஒரே ஆளே பார்க்குறனால நம்மளுக்குன்னு கொஞ்சம் கை கால் அசதி சோர்வெல்லாம் இருக்க தானே செய்யும். கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் ஒரே ஆளே எல்லா வேலையுமே செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கை கால் அசதி சோர்வு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரே ஆளே வேலை பார்க்குறனால எனக்கு கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வேலை பார்த்தோம் அப்படின்னா சுறுசுறுப்பாக ஆர்வமாக வேலை பார்க்க நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த வாரம் சந்தையில் நான் வெத்தலை வந்து ஒரு 40 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். டெய்லியுமே முருகருக்கு வெற்றிலையில் தானே தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வெத்தலை வந்து ஒரு 40 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். நாளையிலேருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வழிபாடு பண்ணுறதுக்காக அந்த வெத்தலை வாங்கியிருக்கேன். என்னோட குட்டி விழாக்க நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Deepavin Maadiveeduக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நல்ல ஒரு பதிவோடு பார்க்கலாம். Thank you.